தமிழ்நாட்டின் முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களின் ஒரு கண்ணோட்டம், மாவட்டம் ஒரு கண்ணோட்டம் என்ற நிகழ்ச்சியில் இன்றைக்கு நாம் பார்க்க போவது பெரம்பலூர் மாவட்டத்தை குறித்து.
மாரிக்காக மனம் மருவி ஏக்கத்தோடு காத்திருக்கும் வானம் பார்த்த பூமியான பெரம்பலூர் மாவட்டம் மலைகள் சூழ்ந்த மிகவும் வறட்சியான மாவட்டம் ஆகும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இருந்து மூன்றாக பிரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு பெரம்பலூர் திருவள்ளூர் மாவட்டமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பெரம்பலூர் மாவட்டம் என்றாகியது. பின்பு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் பெரம்பலூர் மாவட்டத்திலிருந்து அரியலூர் மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்டது. பெரும்புலியூர் என்ற பெயர் மருவி பெரம்பலூர் ஆனது என்றும், பெரும்பல்லூர் என்ற பெயர் மருவி பெரம்பலூர் என்று மருவி வந்ததாகவும் கூறப்படுகிறது. வடக்கே கடலூர் மாவட்டம், தெற்கே அரியலூர், திருச்சி மாவட்டங்கள், மேற்கே நாமக்கல், சேலம் மாவட்டங்கள், கிழக்கே கடலூர் மாவட்டமும் எல்லைகளாக விளங்குகிறது. இந்த மாவட்டத்தின் தலைநகர் பெரம்பலூர்தான். சுமார் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த மாவட்டத்தின் மொத்த மக்கள் தொகை சுமார் ஐந்து லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து ஐநூற்று பதினொன்று ஆகும். ஒரு கோட்டம், மூன்று தாலுகாக்கள், நான்கு ஒன்றியங்கள், நான்கு பேரூராட்சிகள், நூற்றி ஐம்பத்தி இரண்டு வருவாய் கிராமங்கள், நூற்றி இருபத்தோரு பஞ்சாயத்துகள், ஒரு நகராட்சி, இரண்டு சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு நாடாளுமன்ற தொகுதியை கொண்டது பெரம்பலூர் மாவட்டமாகும்.
வறட்சியினால் பின்தங்கிய மாவட்டமாக இருந்தாலும் இம்மாவட்டத்தின் மக்கள் தொண்ணூறு சதவீதம் விவசாயத்தை நம்பியே உள்ளனர். அப்பேற்பட்ட விவசாயத்தை குறித்து பார்ப்போமா?
பெரம்பலூரின் பெரும் நம்பிக்கையே விவசாயம்தான். சுமார் தொண்ணூறு சதவீதம் அளவிற்கு விவசாயம் நடைபெறுகிறது. விவசாயத்திற்கு பெருமளவில் மழையே நம்பியுள்ளனர் மக்கள். மக்களின் நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் மழை ஏமாற்றி விடுவதால் அந்த ஏமாற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் வேதனையில் வறண்டு வெடித்து நிற்கும் விவசாய நிலங்களை பார்க்கும்போது நம் இதயங்களிலும் வேதனை வெடிக்கத்தான் செய்கிறது. இந்த வேதனையில் சற்று ஆறுதலாக கிணற்று பாசனமும் ஆழ்குழாய் கிணற்று பாசனமும் கை கொடுப்பதால் பெரம்பலூர் விவசாயிகள் சற்று ஆறுதல் அடைகின்றனர். இதன் பலனால் சிறிய வெங்காய உற்பத்தியில் தமிழ்நாட்டில் முதலிடமும் மக்காச்சோள உற்பத்தியில் இரண்டாவது இடமும் பிடித்து பெருமையுடன் தலைநிமிர்ந்து நிற்கிறது பெரம்பலூர் மாவட்டம். கரும்பு விவசாயம் இங்கு அதிகம் என்பதால் இரு சர்க்கரை ஆலைகள் இங்கு உள்ளன. இதில் ஒன்று அரசு சர்க்கரை ஆலை, மற்றொன்று தனலட்சுமி சர்க்கரை ஆலை. பருத்தி விவசாயம் அதிகம் என்பதால் பருத்தி ஆராய்ச்சி மையம் ஒன்றும் இங்கு உள்ளது. மேலும் நிலக்கடலை, சூரியகாந்தி, கருணைக்கிழங்கு, சோளம், வெண்டை, மரவள்ளிக்கிழங்கு, கம்பு போன்றவையும் இங்கே பயிரிடப்படுகின்றன.
மழை பொய்த்துவிடும் காலங்களில் விவசாயம் செய்ய முடிவதில்லை. அந்த காலங்களில் விவசாயிகளின் வயிற்று பிழைப்பிற்கு வழி உருவாக்குகிறது ஆடு மாடுகள். இவைகளை மேய்த்து பிழைப்பு நடத்துகின்றனர் மக்கள். மாவட்டத்தின் சில பகுதிகளில் கனிம வளம் மிகுந்துள்ள காரணத்தால் சுமார் எழுபதிற்கும் மேற்பட்ட கல் குவாரிகள் இங்கு உள்ளன. மேலும் சிமெண்ட் தொழிற்சாலை ஒன்றும் எம் ஆர் எஃப் டயர் தொழிற்சாலை ஒன்றும் இங்கு உள்ளன. சில பகுதிகளில் பரம்பரை பரம்பரையாக கண்ணை கவரும் விதங்களில் மரங்களில் அழகிய உருவங்களை உருவாக்கும் சிற்பத் தொழிலும் பலர் செய்து வருகின்றனர். எந்த நவீன இயந்திரங்களின் உதவியும் இல்லாமல் பழங்கால கருவிகளை மட்டுமே பயன்படுத்தி செய்யப்படும் சிற்பங்கள் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது என்பதுதான் தனிச்சிறப்பு. என்னதான் மிக்சி, கிரைண்டர் என்று நவீன இயந்திரங்கள் வந்தாலும் அம்மி மற்றும் உரல் செய்து விற்பனை செய்து பிழைப்பு நடத்தும் தொழிலாளிகள் இன்றும் கூட இங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். ஓலை கொட்டகையில் குடும்பமாக வசித்து அங்கேயே அம்மிகளையும் உரல்களையும் கணவன் மனைவி என குடும்பமாக செய்து வருகின்றனர். கரடு முரடான கருங்கல்லை உளியால் அடித்து செதுக்கும் போது கவனம் சிறிது தப்பினாலும் கைகளில் அடிபட்டுவிடும். சிறு சிறு கற்கள் கைகளில் குத்தும் போது வரும் குருதியையும் வலியையும் கூட பொருட்படுத்தாமல் அம்மிகளை செய்கிறார்கள். எப்போதாவது விற்கும் அம்மியில்தான் பிழைப்பு நடக்கும் என்பதுதான் இவர்களது பரிதாப நிலை. இப்படி கிடைக்கும் இந்த சிறிய வருமானத்தையும் விழுங்கி ஏப்பமிட கோர பசியுடன் இறைக்காக பதிவிருக்கும் சிங்கம் போல இவர்களின் குடியிருப்பிலே எதிர்ப்பக்கமே காத்திருக்கிறது அரசு மதுபான கடை ஒன்று. இவர்கள் வாழ்வில் எந்தவித முன்னேற்றமும் இல்லை. ஆனால் மது விற்பனையோ ஏறிக்கொண்டே செல்வதுதான் வேதனையிலும் வேதனையான காரியம். அதிக அளவு மழை வரத்து இல்லை. அதிகமான வறட்சி என்ற நிலையிலும் கல்வியில் மட்டும் ஒரு மலர்ச்சி காணப்படுகிறது பெரம்பலூரில். இந்த மாவட்டத்தின் கல்வி அறிவு விழுக்காடு சுமார் எழுபத்தி ஐந்து சதவீதமாகும்.
வறட்சி மிகுந்த மாவட்டத்திற்கு அயல்நாட்டிலிருந்து இம்மாவட்டத்தை தேடி வந்த மிஷனருடைய வரலாறை குறித்து பார்ப்போமா?
இந்த கல்வி வளர்ச்சியை நாம் பெருமையுடன் உற்று நோக்கும் நேரத்தில் இதற்கு காரணமாக இருந்த மிஷனரிமார்களின் தியாகங்களும் நம் நினைவிற்கு வர தவறுவதில்லை. பிஷப் ஹேன்ஸ் ரோவர் அவர்களால் ஏற்பட்ட கல்வி புரட்சி பெரம்பலூர் மாவட்டத்தின் எதிர்காலத்தையே மாற்றியமைத்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு அன்னமங்கலத்தில் கட்டப்பட்ட டிஇஎல்சி அபிஷேகநாதர் ஆலயம் பெரம்பலூரின் முதல் தேவாலயம் என்று கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அண்மை காலத்தில் ரெவரண்ட் ஒயிட் ஹெட் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிஎஸ்ஐ தூய யாக்கோபு ஆலயம் மற்றும் எஸ்பிஜி மிஷனரிகளால் கட்டப்பட்ட தூய பவுல் ஆலயம் போன்றவை மிகவும் பழமையான ஆலயங்களாகும். இத்தகைய தொன்மையான ஆலயங்கள் இங்கிருந்தும் பல மிஷனரிகள் தியாகங்கள் புரிந்தும் இன்றும் கிறிஸ்துவை அறிந்து கொண்டோர் மிகவும் குறைவான எண்ணிக்கையில் காணப்படுவது ஒரு பரிதாபம்தான்.
சிறுவாச்சியூரில் அமைந்துள்ள மதுர காளியம்மன் கோயில், செட்டிக்குளத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் கோயில் போன்றவை மிகவும் பழமையான வழிபாட்டு தலங்களாகும். மேலும் இஸ்லாமிய வழிபாட்டு கூடங்களும் இங்கு உள்ளன. பல்லாயிரம் கோடி ஆண்டுகளுக்கு முன் சாத்தனூர் பகுதி கடலால் சூழப்பட்ட பகுதியாக இருந்துள்ளது. பின்னர் ஏற்பட்ட பருவநிலை மாற்றங்களின் காரணமாக கடல் பகுதி நிலப்பகுதியாக உருமாறி உள்ளது. சாத்தனூரில் கல்லாக உருமாறி காட்சியளிக்கும் பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் பழமையான மரம் ஒன்று இதற்கு ஆதாரமாக விளங்குகிறது. பெரம்பலூரில் இருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது ரஞ்சன்குடி கோட்டை. பதினேழாம் நூற்றாண்டில் கர்நாடக நவாப்பால் கட்டப்பட்ட இந்த கோட்டை பல வரலாற்று பதிவிடங்களின் உறைவிடமாக விளங்குகிறது. ஆங்காங்கு சற்று சிதலமடைந்திருந்தாலும் கூட கம்பீரமாக காட்சியளிக்கும் இந்த கோட்டையில்தான் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷாருடன் இணைந்து முகமது அலியும் பிரெஞ்சுக்காரர்களுடன் இணைந்து சந்தா சாஹிப்பும் புரிந்த வரலாற்று சிறப்புமிக்க போர் நடைபெற்றது. சென்னை மதுரை தேசிய நெடுஞ்சாலையான என் ஹெச் நாற்பத்தி ஐந்து பெரம்பலூர் வழியாகத்தான் செல்கிறது. இதனால் போக்குவரத்து வசதி மற்றும் வளர்ச்சி மிகுந்து காணப்படுகிறது.
இம்மாவட்டத்தின் வரலாற்றை குறித்தும் தொழில் வளத்தை குறித்தும் விவசாயத்தை குறித்தும் பார்த்தோம். இனி இம்மாவட்டத்தின் பிரச்சனைகள் தான் என்ன, அதை குறித்து பார்ப்போமா?
மனிதனின் உயிரின் மதிப்பு என்ன என்று அறியாத மனிதர்கள் பலர் குடும்பங்களில் ஏற்படும் சிறு சிறு சண்டைகள், வேடிக்கையான சிறிய பிரச்சனைகளை கூட எதிர்கொள்ள துணிச்சல் இல்லாமல் கோழைத்தனமாக தற்கொலைக்கு துணிகின்றனர். இவ்விதமான தற்கொலைகளின் எண்ணிக்கை இங்கு நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே செல்வதுதான் வேதனையிலும் வேதனை. தவறான உறவுகளால் திருமணத்திற்கு முன் உருவான குழந்தைகள் என்பதாலும் பெண் குழந்தை என்பதாலும் தாயின் மனதும் கல்லாகி பத்து மாதம் சுமந்து பெற்ற குழந்தையின் மேல் சற்றும் இரக்கம் இல்லாமல் வீதிகளில் வீசி எறியும் அவல நிலை இங்கு உள்ளது. இந்த குழந்தைகள் அனாதை குழந்தைகள் என்ற அடையாளத்துடன் அரசின் தொட்டில் குழந்தை திட்டத்தின் மூலம் காப்பாற்றப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. பெண் குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் கொடிய அநீதியான குழந்தை திருமணம் இங்கு மிகவும் அதிகமாகும். பால் மனம் மாறாத பச்சை பெண் குழந்தைகளை ஈவு இரக்கம் இல்லாமல் பலி கொடுப்பது போல திருமணம் செய்து வைக்கும் கொடூரத்தை நியாயப்படுத்த இவர்கள் கூறும் காரணங்கள் மிகவும் வேடிக்கையாக உள்ளது. இந்த கொடுமையை தடுக்க அரசு பல முயற்சிகள் எடுத்தாலும் அரசின் கண்களில் மண்ணை தூவி விடுகின்றனர். இன்றும் கூட நம் இதயத்தை உறைய வைக்கும் குழந்தை திருமணங்களால் பல பெண் குழந்தைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியுடன் இருளில் மூழ்கி காணப்படுகிறது.